Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிலாக எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, RTEயில் வந்து ஸ்கூலில் நீங்கள் வந்து அட்மிஷன் போட்டிருந்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து கட்டாயம் பாருங்கள். அதாவது இரண்டாம் கட்ட குழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிட்டாங்க. இதுக்கு நீங்கள் என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணும், எப்படி கொண்டு போகணும்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். அதாவது எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்களும், அடிஷ்னலாக எனக்கு வந்து இன்கம் வேணும் அப்படிங்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அதாவது ஆன்லைன் ஜாப்ஸ் வந்து பார்ட் டைம் ஜாப் எல்லாருமே தேடிட்டு இருப்பீங்க. அவங்களுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய புதிய ஆப்பர்ச்சுனிட்டி தான் கொண்டு வந்திருக்காங்க. அந்த கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒர்க் பண்ணி நிறைய அமௌண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பை விட அதிகமாக இன்கம் வந்து ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன். என்னோட சேர்ந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இந்த ஒர்க்கை வந்து பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து எப்படி பண்ணணும், அது என்ன கம்பெனி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து போட்டிருக்கேன் ஆல்ரெடி. அந்த வீடியோக்கான லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அந்த இதில் நீங்களும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்மளுடைய இணைஞ்சு நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சிறுபான்மையினர் நர்சிங் ஸ்கூலு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு இந்த மாதிரி ஸ்கூலுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இலவச கட்டாய கல்வி 25% இட ஒதுக்கீட்டில் அட்மிஷன் போட்டிருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் சுற்றுல வந்து பார்த்திங்கன்னா குழுக்கள், அதாவது குழுக்கள் முறையில் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணி அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இலவச கட்டாய கல்வி திட்டத்தை வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஃபஸ்ட்டு குழுக்கள் முறை வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிச்சு. ரெண்டாவது குழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சொல்லியிருக்காங்க நவம்பர் 12ஆம் தேதி. ஸோ நீங்கள் வந்து அதாவது அப்ளிகேஷன் போட்டவங்க அவங்களுடைய பேரண்ட்ஸு, ஸ்டூடெண்ட்ஸ் தேவை கிடையாது. அவங்களுடைய பேரண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு காலை 9:30க்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிச்சிருப்பீங்க. விண்ணப்பிச்சு முடிச்சுட்டு அதில் வந்து சப்மிட் பண்ணும்போது ஒரு ஃபார்ம் வந்து கிடச்சிருக்கும். அந்த ஃபார்மை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போட்டு எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு வந்து கொண்டு போக சொல்லியிருக்காங்க. கொண்டு போய் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். மேபி உங்களுக்கு அந்த குழுக்கள் முறையில் உங்களுடைய ஸ்டூடெண்ட் நேம் கிடச்சுன்னா உங்களுக்கு வந்து லக்கு தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை மாவட்ட முதன்மை கல்வித்துறை கல்வி அலுவலர் வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுவாங்க. எல்லாருமே கொஞ்சம் குயிக்காக 9:30க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் போயிட்டு நீங்கள் வந்து வெயிட் பண்ணிக்கோங்க. ஓகே கேஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். Thank you friends, thanks for வாட்சிங்.